அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி இம்மாதம் மத்தியில் ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அதன் தகவல்களை கணினிமயமாக்கும் பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளதாக அந்த சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்றங்களின் வாக்குப்பதிவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாலும் வாக்குப்பதிவு நிறைவடையாததாலும் நாட்டில் தேர்தல் சட்டம் இன்னும் நடைமுறையில் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் அரசியலமைப்பின் 104A பிரிவின்படி நடைமுறையில் இருப்பதாக ஆணையம் குறிப்பிட்டது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் நடைமுறையில் உள்ள காலப்பகுதியில் எந்தவொரு அரசியல் கட்சியோ குழுவோ அல்லது வேட்பாளரோ பதவியுயர்வு பெறக்கூடாது எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதற்காக அரசு சொத்துக்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது என விசேட வர்த்தமானி மற்றும் சுற்றறிக்கை மூலம் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி 5, 2023 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி எண் 2313-32 மற்றும் சுற்றறிக்கை எண் 20 ஆகியவை நடைமுறையில் இருக்கும் என்று தேர்தல் ஆணைய அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையில் செயற்படுவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் தகவல் கிடைத்தால் அருகிலுள்ள காவல் நிலையங்களில் தெரிவிக்குமாறு காவல்துறையினர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். போலி நாணயத்தாள்கள் அச்சிடுவது தொடர்பில் தம்புத்துகேம, கிளிநொச்சி மற்றும் எகே என ஆகிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு காவல்துறை பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம் தொடர்பில் விசேட அறிவிப்பொன்றும் வெளியாகியுள்ளது. அண்மைய எரிபொருள் விலை திருத்தத்தில் ஓட்டோ டீசலில் விலையில் மாற்றம் செய்யாததால் தம்மால் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ள முடியாது என அகில இலங்கை பாடசாலை மாணவர் போக்குவரத்து சங்கம் நேற்று அறிவித்துள்ளது. தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக வாகனங்களை பராமரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. எனவே பாடசாலை மாணவர்களை தொடர்ந்து ஏற்றிச் செல்வதற்கு அரசாங்கம் கடனுதவி வழங்குமாறு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மாணவர்களை சரியான நேரத்தில் பாடசாலைக்கு பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அழைத்துச் செல்வதை உறுதி செய்யும் வகையில் தொழிற்சங்கம் செயல்படுவதால் இந்த விஷயத்தில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லங்கா IOC நிறுவனம் 100 ஒக்டேன் ரக பெட்ரோலை நேற்று சந்தைக்கு விநியோகிக்க உள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்தார். அமைச்சர் காஞ்சன விஜயசேகர ட்விட்டரில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு லங்கா IOC நிறுவனத்தின் தலைவர்கள் குழு ஒன்று தம்மை சந்தித்து கலந்துரையாடியதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை IOC எரிபொருள் நிலைய விஸ்தரிப்பு திட்டம், மசகெண்ணெய் சந்தை, எண்ணெய் தாங்கி வளாக அபிவிருத்தி, எரிபொருள் விலை சூத்திரம் மற்றும் உத்தேச இந்தியா இலங்கை எரிபொருள் குழாய் திட்டம் குறித்து அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சமூக ஊடகங்களில் வெளிவரும் போலி கடிதம் தொடர்பில் மக்களுக்கு போலீஸ் தலைமையகம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த கடிதம் மஞ்சள் பின்னணியில் நீல நிற போலீஸ் கையொப்பத்துடன் போலீஸ் உத்தியோகத்தர் சின்னத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் 2024ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி வெளியிடப்பட்டதாக தோன்றும் வகையில் இந்த கடிதம் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ள கடிதமும் அதன் உள்ளடக்கமும் முற்றிலும் போலியான கடிதம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை போலீசாரோ அல்லது அதனுடன் இணைந்த நிறுவனங்களினாலோ இவ்வாறான கடிதம் எதுவும் வெளியிடப்படவில்லை என பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். நாட்டில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டு நபர் ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பல நிர்மாண பணிகளை மேற்கொள்வதற்காக ஒருவரிடமிருந்து பல கோடி ரூபாவை பெற்றுக்கொண்டு நிர்மாண பணிகளை மேற்கொள்ளாமல் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணைகளின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 31 வயதான பெல்ஜியம் நாட்டு பிரஜை என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். மருதங்கேணி பிரதேசத்தில் கள்ளக்காதலனை தீ வைத்து கொளுத்திய குற்றச்சாட்டில் கள்ளக்காதலி கைது செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மருதங்கேணி தாளையடி பகுதியில் கடந்த 20ஆம் தேதி வீடொன்று தீப்பிடித்ததில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். தீ விபத்தில் பலத்த காயமடைந்ததால் அந்த நபரிடமிருந்து வாக்குமூலம் பெற முடியவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மருதங்கேணி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணைகளின் பின்னர் உயிரிழந்தவர் மருதங்கேணி பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. இந்நிலையில் தீ வைத்து கொளுத்திய குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பெண் 47 வயதுடைய தாளையடி பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவித்த மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கோமாகம போலீஸ் நிலையத்திற்குள் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உட்பட சிலர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கோமாகம நகரில் குடிபோதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவரை பார்க்க மேலும் 4 பேர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார்கள். அப்போது அவர்கள் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. போலீசாரினால் தாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள்.
மோட்டார் சைக்கிள் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை வீதி தடுப்பில் மோதி இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள். கெலேவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A6 வீதியில் குருநாகலையில் இருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற போது மோட்டார் சைக்கிளில் மூவர் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது ஒருவர் படுகாயமடைந்து தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் லக்கல மற்றும் மாத்தளை பிரதேசத்தில் வசித்து வந்த 29 மற்றும் 40 வயதுடைய இருவரே உயிரிழந்துள்ளனர். இதேவேளை குருநாகல் புத்தளம் வீதியின் கெலிமினை பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளும் டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் 24 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் முதியவர் ஒருவரை கழுத்து நெரித்து படுகொலை செய்த குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 63 வயதுடைய முதியவர் படுக்கையில் உயிரிழந்துள்ளதாக முதியவருடன் வசித்து வந்த இளைஞன் தெரிவித்துள்ளார். மரணத்தில் சந்தேகம் காணப்பட்டமையால் சடலம் உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டது. உடற்கூட்டு பரிசோதனையில் முதியவர் கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் முதியவருடன் வசித்து வந்த இளைஞனை கைது செய்த போலீசார் விசாரணைகளின் பின்னர் திங்கட்கிழமை யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இளைஞனை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது. மருந்துகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிப்பது தொடர்பான முறைமையை அறிமுகப்படுத்தும் விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மருந்தின் அளவு, வடிவம் மற்றும் வலிமை தொடர்பாக வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையை உறுதி செய்வதே இந்த விலை நிர்ணய முறையின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு வழிகளில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த விலை நிர்ணய முறையில் சர்வதேச மற்றும் உள்நாட்டில் பயன்படுத்தப்படும் விலை தகவல்கள் மற்றும் ஆதாரங்களையே பயன்படுத்த வேண்டும் என வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த வாள்வெட்டு சம்பவமானது நேற்று அதிகாலை மாந்தை கிழக்கு பாலிநகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பாலிநகர் பகுதியில் நேற்று அதிகாலை 3 மணியளவில் வாள்களுடன் இரண்டு வீடுகளுக்கு சென்ற குழுவினர் குறித்த வீட்டிலிருந்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது வாள்வெட்டில் படுகாயமடைந்த இருவரும் மல்லாவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். மேலும் சம்பவம் தொடர்பில் மல்லாவி காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. பம்பலப்பிட்டி மற்றும் வெள்ளவத்தை ரயில் நிலையங்களுக்கு இடையிலான தண்டவாளம் உடைந்துள்ளதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் NJ Indipalage குறிப்பிட்டுள்ளார். இதனால் கடலோர வழித்தடத்தில் ஒரு தண்டவாளத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்படுவதால் ரயில்கள் வருவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த தண்டவாள பகுதியில் திருத்தப் பணிகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
பேருவளை பகுதியில் முச்சக்கர வண்டியை செலுத்திச் சென்ற நபர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறு உயிரிழந்தவர் புலத் சிங்கள கோவிந்த பகுதியைச் சேர்ந்தவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளதாக பேருவளை போலீஸ் குற்றப்பிரிவு நிலைய கட்டளை தளபதி தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் பேருந்தில் மீனெடுத்துச் செல்ல வந்தவர் எனவும் முச்சக்கர வண்டியில் 3 மீன்பட்டிகள் இருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.